வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
நேருக்காக வந்து இன்னைக்கு கமலஹாசன் வந்தவர் நேரு பையனுக்கு வாக்கு கேட்குறேன்னு சொல்லிட்டு நேருக்காக வாக்கு கேட்டாரு.
என்னது அநியாயமா இருக்கு?
அதுக்கு முன்னாடி என்னடான்னா பலாப்பழ சின்னத்தை வச்சுக்கிட்டு ரெட்டலைக்கு வாக்கு கேட்கிறாரு ஒருத்தர்.
யாருங்க இது? திருவண்ணாமலை அப்படின்னா சிப்காட், நாமக்கல் மாவட்டத்திலையும் அதே மாதிரி ஒரு பிரச்சனை தான் போயிட்டு இருக்கு இப்போதைக்கு.
ஆமா, கண்டிப்பா.
அங்கேயும் சிப்காட்டுக்கு இடம் தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து எங்களுக்கு பயங்கரமான எதிர்ப்புன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 56க்கு மேலான போராட்டங்கள் அந்த பகுதி மக்கள் நடத்திருக்கிறாங்க.
ஆமா ஆமா.
ஆனால் அந்த போராட்டங்கள் அவ்வளோ போராட்டங்கள் நடத்தியும் அங்கேயும் எந்த ஒரு தெளிவும் கிடைக்கல. உத்தனப்பள்ளி வருவாய் ஆய்வாளர் அலுவலகம் பக்கத்தில் விவசாயிகள் தொடர் காத்திருப்பு போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த இன்ன வரைக்கும் அவங்க கோரிக்கையில கூப்பிட்டு கூட பேச மாட்டேங்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வருத்தம் அவங்களும் நிலவிட்டு இருக்கு. இதெல்லாம் என்ன, இது இந்த விவசாயிகள் மேலேயே திருப்பி திருப்பி அடிக்குது இந்த அரசாங்கம். அதாவது தொழில் வளர்ச்சின்ற பேர்ல இவங்க தாக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த திருவாரூர் சர்க்கரை ஆலையும் பார்த்தீங்கன்னா அங்கேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது இது வரைக்கும்
அது சின்ன சின்ன பிரச்சனைன்னு சொல்ல முடியாது. நீங்க அது இன்னைக்கு நேற்று வந்த பிரச்சனை கிடையாது. அதாவது திரு ஆரூரான் சர்க்கரை ஆலைன்றது ஆரம்பத்தில் கரும்பு விவசாயிகள்கிட்ட இருந்து கரும்பு வாங்கி அதில் சர்க்கரை எடுத்தது போக மிச்சம் இருக்கக்கூடிய மொலாசஸ்ன்றதை சாராயம் காய்ச்சுற கம்பெனிக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தது.
நிச்சயமா நீங்க சொன்ன மாதிரி அரசு ஊழியர்களாக இருந்தால் போராட்டம் பண்ண முடியும்.
ஒற்றை விரல் புரட்சின்னு சொல்லக்கூடிய.
விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க?
ஆமாம்,
ஒற்றை விரல் புரட்சின்ற மாதிரி தான் அவங்களுடைய எண்ணங்கள் வரும். நிச்சயமா
அது போலதான் வந்து இப்போ இருக்கக்கூடிய கள நிலவரங்கள் எல்லாமே நமக்கு தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கு. இந்த தேர்தலில்
அம்மா மினி கிளினிக், அதாவது கிராமப்புறங்களில் வந்து நகரங்களை தேடி வர வேண்டாமே அப்படின்றதுக்காக அந்த கிராமப்புறங்கள் வைக்கப்பட்ட திறக்கப்பட்ட அந்த அம்மா மினி கிளினிக் வந்து அந்த கிராம மக்கள் ரொம்ப ஆதரவாக இருந்துச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆனால் இந்த அம்மா கிளினிக்கை மூடிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் மக்களை தேடி மருத்துவம் சொல்றாங்க.
மக்களை தேடி மருத்துவம்னு சொல்றாங்க.
இந்த
உங்களுக்கு யாராவது வந்து பார்த்தாங்களா? கடந்த 2 ஆண்டுகளா இந்த பிரச்சனை வந்து இருக்கு, அதுக்கு முன்னாடி இல்லை அப்படின்றாங்க.
அதாவது கடந்த அதிமுக ஆட்சியில் இந்த மாதிரி பிரச்சனை இல்லை, திமுக வந்த பிறகு தான் இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க.
இந்த மாதிரி இல்லை, இப்போ வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து எங்க முடிந்த அளவுக்கு வந்து எங்களுடைய பணத்தையும் நகையவும் வங்கியிலேயே வைத்திருப்பதற்கு என்ன ஏற்பாடுகள் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படிலாம் இருந்தால் நாங்கள் எப்படி சாமி பிழைக்கிறது இப்படின்னு அந்த மக்களும் ஒரு ஆதங்கம் வந்து அரசுக்கு எதிராக வந்து ஓடிக்கிட்டு இருக்கு.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இது தேர்தல் பேச்சு. நான் உங்கள் ஆசாத்.
வணக்கம், நான் உங்கள் பாரதி வேந்தன்.
சார் வணக்கமெல்லாம் பலமா இருக்கு. பிரச்சாரத்தில் நீங்கள் ஈடுபட்டிருக்கீங்களா என்ன?
பிரச்சாரத்தில் நான் ஒன்றும் ஈடுபடலை. ஆனால் அனல் பறக்கும் பிரச்சாரம் போயிட்டு இருக்கிற அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். வேட்பாளர்கள் எல்லாரும் கடுமையான வெயிலுக்கு நடுவில் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான்.
ஆமாம், 100 டிகிரிக்கு மேலே வெயில் அடிக்குன்னு சொல்லிட்டு 6 மாவட்டங்களில் வந்து வானிலை ஆய்வு மையமாக அறிவிச்சிருக்கிறாங்க.
ஆம்.
இன்னும் ஒரு 3-4 நாளைக்கு அப்படி தான் இருக்குமா, போட்டு கொளுத்த போகுதுன்றாங்க வெயில்லாம்.
ஓ, இனிமே இப்போ நாளையிலேருந்து ஆரம்பிக்குதாமா?
இல்லை, ஏற்கனவே வந்திருக்கு, இன்னும் ஒரு 3 நாளைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க வானிலை ஆய்வு மையத்தில்.
அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓஹோ, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்படியா?
எப்படியா?
நேருக்காக வந்து இன்னைக்கு கமல்ஹாசன் வந்தவர் நேரு பையனுக்கு வாக்கு கேட்குறேன்னு சொல்லிட்டு நேருக்காக வாக்கு கேட்டாரு.
என்னது அநியாயமா இருக்கு?
அதுக்கு முன்னாடி என்னடான்னா அவரு பலாப்பழ சின்னத்தை வச்சுக்கிட்டு ரெட்டலைக்கு வாக்கு கேட்கிறாரு ஒருத்தர்.
யாருங்க?
அவர் தான் ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு முன்னாள் முதல்வர் OPS வந்து அது போல வாக்கு கேட்டிருக்காரு.
ஓ, ராமநாதபுரம் தொகுதி.
இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்களே?
இதுக்கு இடையில முன்னொன்னு தமாக தலைவர் வாசன் கூட சைக்கிள் கையில இருந்து கை சின்னதுக்கு வாக்கு கேட்டா சொன்னாங்க.
ஆமா ஆமா, கடைசியில் அவர் கையை தள்ளுங்க கையை தள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறைச்சிட்டாரு.
அதெல்லாம் சமாளிபிகேஷன் சொல்லிட்டு அதுவும் எங்களுக்கு தெரியும்.
ஆமா ஆமா,
அது மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க, இது அப்படிலாம் பண்றாங்கன்னா. சரி, இந்த வெயில் அடிக்கிற சூட்டுக்கு இன்னும் என்னென்ன குழப்பம் நடக்கும்போது தெரியல. என்ன
போற போக்க பார்த்தா இன்னும் என்னெல்லாம் நடக்க போதோ தெரியல. மோடி வருகிறார் மோடி வருகிறார்னு சொல்லிட்டு வெள்ளக்குடையோட யாராவது வந்தாலும் கூட ஆச்சரியப்படுறது கிடையாது. தேர்தல் நேரம்னு மறந்துட்டு
நிச்சயமா அந்த அரசியல், இந்த அரசியல் களம் என்னன்னா நடக்கலாம்.
நடக்கலாம்.
ஆனா வேட்பாளர்களுக்கு எதிராக அனல் பிரச்சாரம், வேட்பாளர்கள் அனல் பிரச்சாரம் பண்றாங்க. ஆனா வேட்பாளருக்கு எதிராக அனல் தனியா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கு.
கண்டிப்பா
ஆனா இதுக்கிடையில மக்களும், அதாவது ஆளுங்கட்சிக்கு எதிராக மக்களுடைய அலையும் ஒரு சில பகுதிகளில் பயங்கரமா இருக்குன்னு தகவல் வந்துட்டு இருக்கு. நீங்க எதுவும் கேள்விப்பட்டீங்களா அந்த மாதிரி?
கண்டிப்பா. நான் கேள்விப்பட்ட வகையில ஆரம்பத்துல இந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு இடம் எடுக்கக்கூடிய எடுக்கிற விஷயத்துல பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து நிறைய போராட்டங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. தேர்தல் நெருங்கையில அது எல்லாமே டோட்டலாக மறைக்கப்பட்டுருச்சு.
இல்லை, உண்மைதான். இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 600 நாட்களுக்கு மேல அந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு, இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்கு. அதை வந்து வெளியே வந்து பெரிய அளவில் ஊடகங்கள் சொல்லலைன்ற ஒரு சின்ன தாக்கங்கள் இருக்கு. அதுக்கு பின்னணியில யார் இருக்கான்னு பார்த்தா அதுவும் ஆளுங்கட்சி அந்த கை காட்டுறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது அந்த மக்களுக்கு தான் தெரியுது.
நீங்க சர்வ சாதாரணமாக 600 நாட்களுக்கு மேலேன்னு சொல்றீங்க. அதாவது கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளாக நடக்கக்கூடிய அந்த போராட்டம் இன்னைக்கு மறைக்கப்பட்டிருந்தாலும் கூட மக்களால் அது மறக்கப்படவில்லை என்பதுதான் உண்மை.
நிச்சயமா நிச்சயமா அந்த எதிர்ப்பலை கண்டிப்பா அந்த எலெக்ஷன்ல அந்த தொகுதி வேட்பாளருக்கு எதிராக திரும்புமான்றது ஒரு சின்ன சந்தேகமாக தான் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா திரும்புவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அதனால் அது குறித்த எந்த விதமான சிம்டம்ஸும் இப்போதைக்கு வெளியே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைக்கலாம்.
இல்லை, இது உள்ளுக்குள்ள புழுக்கம், மக்களுடைய மனப்புழுக்கம், அந்த விவசாயிகளுடைய மனப்புழுக்கம் இருக்கும்ல, அதை வந்து நாங்கள் இவ்வளோ நீங்க சொன்ன மாதிரி 2 ஆண்டுகளுக்கு மேலாக போராட்டம் நடத்திட்டு இருக்கோம், எங்களை நீ கண்டுக்க மாட்டேங்கிறீங்களே, நாங்கள் அதுக்கு வச்சு செய்வோம்னு சொல்லி கூட முடிவில் இருக்கலாம், அமைதியாக இருக்கலாம்.
ஆமா,
அது
கண்டிப்பா கண்டிப்பா கண்டுக்க மாட்டோன்றதை விட அடக்குமுறைகள் வந்து ஏராளம். காவல்துறை மூலமாக அடக்குமுறைகள் ஏராளம். அவங்களுக்கு வந்து சில வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இருந்தாலும் எப்படியுமே வந்து அந்த இடத்த வந்து எடுத்துருவாங்க அப்படின்றது அந்த பகுதி மக்களுக்கு உறுதியாக தெரியுது.
இல்லை, அந்த பயம் மக்களுக்குள்ள இருக்கு.
பயம் வந்து இருக்கு, அதிகமாக இருக்கு.
விவசாயிகள் வந்து இன்னும் போராட்டத்தை ஈடுபட்டு காரணமே அதுதான்.
ஆமாம்
இது பரந்தூர்ல இந்த மாதிரி விவசாயிகள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து பசுமை விமான திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு தான் அந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இதை மாதிரி தமிழக அரசு கொண்டு வரக்கூடிய நிறைய திட்டங்களுக்கு எதிராகவும் சில மாவட்டங்களில் போராட்டம் நடந்துட்டு தான் இருக்குன்னு சொல்லிட்டு தகவல்லாம் வந்துட்டு தான் இருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்கு சமீபத்தில்.
ஆமாம், கண்டிப்பாக. ஓ, இந்த சிப்காட்டு சொல்றீங்களா நீங்கள்?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
சிப்காட்டுக்கு எதிராக. கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த
அதுவும் நம்ம வந்து சொல்லணும். பரந்தூரில் கிட்டத்தட்ட ஒரு 20க்கும் மேற்பட்ட கிராமங்களை சேர்ந்தவங்க போராட்டம் நடத்துகிறாங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா ஆரணி கான்ஸ்டிடியூன்சி தானே சொல்கிறீங்க?
ஆமாம், ஆரணி தொகுதியில் ஆமாம், அது ஒரு 11 கிராமங்களுக்கு மேலே அந்த மக்களும் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆரணியில்.
கிட்டத்தட்ட அவங்களும் அதாவது அந்த இடத்துல 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது ஆரணி மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட செய்யாறு மாங்கால் கூட்டு ரோட்டில் தான் அந்த சிப்காட் இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
15 வருஷத்துக்கு முன்னாடி ஏற்கனவே 1613 ஏக்கர் விவசாய நிலத்தை கைப்பற்றி அதில் வந்து 13 நிறுவனங்கள் செயல்பட்டு இருக்கு. இப்போ அந்த சிப்காட்டை விரிவாக்கம் பண்ண போறது தான் பிரச்சனையா இருக்கு மக்களுக்கு.
ஆமாம், இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த ஏரியாவில் நிறைய புறம்போக்கு இடங்களும் இருக்குது.
இப்போ அந்த இடங்களை ஆரம்பிச்சுக்கலாமே.
புறம்போக்கு இடங்கள் இருக்குது, அதுக்கு பக்கத்துலேயே வந்து விவசாய நிலங்களும் இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த 15 வருஷமாக 13 கம்பெனிகள் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட 1613 ஏக்கரில் இப்போ அதோட டபுள் மடங்கா 3174 ஏக்கர் இடத்த வந்து அவங்க வந்து கைப்பற்றுறதுக்கு அரசாங்கம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு.
13 ஏக்கர் 107.
இவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு சிப்காட் வர்றதுனால எங்களுக்கு நல்லதுதான், அதை வந்து விவசாய நிலங்களை நீங்கள் வந்து எடுக்காதீங்க, நீங்கள் பக்கத்தில் இருக்கிற புறம்போக்கை வந்து அங்கிருந்து எடுங்களே,
நிச்சயமா நிச்சயமா. ஆமா, அதாவது அந்த மக்களுடைய கோரிக்கைன்றது அது மூலமாக தான் இருக்கு. அது எங்களை வந்து இது எடுங்க, புறம்போக்கு இடங்கள் நிறைய கிடக்கு, அதை எடுத்துங்க, எதுக்கு விவசாய நிலத்தை கை வைக்கிறீங்க அப்படின்றது அவங்களுடைய பெரிய போராட்டமாக இருக்கு.
அதுதான் அவங்க சொல்கிறாங்க. கை வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
அதுக்கு அந்த போராட்டம் பண்ண மக்கள் மேலே காவல்துறை போல் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. 7 பேர் மேலே குண்டர் சட்டம் போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அந்த மக்கள் மத்தியில் வந்து பயங்கர ஒரு நீர் பூத்த நெருப்பாக தான் இருந்துட்டு இருக்கு இன்னும்.
அவங்கள மக்கள் மேலே குண்டர் சட்டம் அப்படின்றத விட விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் அப்படின்றதான் அது உண்மையான வார்த்தை அந்த இடத்துல.
நிச்சயமா நிச்சயமா.
அதுதான் மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஒரு விவசாயி 7 பேர் குண்டாஸ் அப்படின்னா இது வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயியை மட்டும் பாதிக்கக்கூடிய விஷயமா நான் பார்க்கல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த விவசாயிகளும் தன்னை சார்ந்த ஒரு தன் இனத்தை சார்ந்த ஒருத்தர் மேலே வந்து குண்டர் சட்டம் போடப்பட்டதா நினைச்சு குமுறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதா தான் பார்க்க வேண்டியது இருக்கு இந்த விஷயத்தை பொறுத்தவரையில.
அதை மாதிரி முதலமைச்சர் வந்து நான் காவிரி டெல்டாக்காரன் தான், நானும் விவசாயி தான் சொல்லிட்டு சொன்னதை கூட இந்த விவசாயிகள் வந்து அப்படிலாம் சொல்லிட்டு பண்ணலாமான்ற ஒரு குரல் அங்கேருந்து கேட்டுட்டு தான் இருக்கு. நிச்சயமா.
ஆமாம் ஆமாம், அவர் எதுக்கெடுத்தாலும் வந்து எப்பவுமே சொல்றதான் உண்மையும் கூட. அவர் டெல்டா மாவட்டத்தை சேர்ந்தவர் தான். ஆனால் அப்படி இருந்தும் வந்து விவசாய களஞ்சியமாக இருக்கக்கூடிய ஒரு டெல்டா மாவட்டத்தை சேர்ந்தவர், டெல்டாவை சேர்ந்தவர் எப்படி விவசாயிகளுக்கு எதிராக இது போல நடவடிக்கைகளை வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறார் என்பது ஒரு ஆச்சரியமான விஷயமா தான் இருக்கு.
நிச்சயமா. இது திருவண்ணாமலை அப்படின்னா சிப்காட் நாமக்கல் மாவட்டத்துலயும் அதே மாதிரி ஒரு பிரச்சனை தான் போயிட்டு இருக்கு இப்போதைக்கு.
ஆமாம், கண்டிப்பாக.
அங்கேயும் சிப்காட்டுக்கு இடம் தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து எங்களுக்கு பயங்கரமான எதிர்ப்புன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 56க்கு மேலான போராட்டங்கள் அந்த பகுதி மக்கள் நடத்திருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அந்த போராட்டங்கள் அவ்வளோ போராட்டங்கள் நடத்தியும் அங்கேயும் எந்த ஒரு தெளிவும் கிடைக்கல.
இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் பேசுனீங்களே, திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஆரணி மக்களவை தொகுதியில் இருக்கக்கூடிய திருவண்ணாமலை மாவட்டத்தில் அந்த கூட்டுரோடில் நடக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் எப்படி வெளியே தெரியாமையே அமுக்கப்பட்டதோ அது போலவே இந்த நாமக்கல் சிப்காட்டுக்கான பிரச்சனைகளும் அடக்கப்பட்டு விட்டன.
அமுகப்பட்டதோ
நீங்கள் சொன்னீங்க 1-2 போராட்டம் கிடையாது, 56 போராட்டம் முடிஞ்சு 57வது போராட்டத்துக்கு அவங்கெல்லாம் தயாராக இருக்கக்கூடிய நேரத்தில் அப்பமும் வந்து மிரட்டல்கள்,
56 போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. நிச்சயமா. அதான் அந்த மக்களுடைய கோரிக்கை என்னன்னா, இங்கே வந்து ஆக்சுவலாக அங்கே திருவண்ணாமலையில் வந்து புறம்போக்குனான இடம் இருக்குது, அதை எடுத்துக்குன்னு சொல்கிறாங்க.
இது எல்லாமே
இங்கே வந்து மேய்க்கால் நிலங்களை வந்து அரசாங்கம் கையப்படுத்துக்கிறாங்க. அதாவது அந்த ஏரியா மக்களுடைய விவசாயிகளுடைய வாழ்வாதாரன்றது ஆடு மாடுகள் வளர்ப்பு தான், மேய்ச்சல் நிலங்கள் தான்.
மேய்ச்சல் நிலங்கள்.
ஸோ அந்த மேய்ச்சல் நிலங்களை அவங்க அபகரிக்கிறதுனால எங்களுடைய கால்நடைகளை வளர்க்க முடியாது, கஷ்டமாக இருக்கும். இதான் பால் உற்பத்தி பாதிக்கப்படும். இது நேரடியாக வந்து கிட்டத்தட்ட 25,000 பேரும் மறைமுகமாக 15,000 பேரும் பாதிக்கப்படுறதாக சொல்கிறாங்க.
அது ஆமாம், அது போல் வந்து அவங்க சொல்கிறாங்க. ஆனால் உண்மையான கணக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா இதை விட இன்னும் அதிகமாக தான் இருக்கும் இந்த நாமக்கலை பொறுத்தவரையில். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க இந்த நாமக்கல் சிப்காட்டுக்காக இடம் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, ஜியோன்னா அவங்க வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க, இந்தந்த இடங்கள்லாம் எடுக்கலாம், இவ்வளோ சர்வே நம்பரை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
அங்கே அவங்க எடுக்கக்கூடிய கிராமங்களில் பார்த்தீங்கன்னா வளையப்பட்டி, அரூர், பரளி, லத்துவாடி இப்படிப்பட்ட கிராமங்களில் இருக்கக்கூடிய புறம்போக்கு நிலங்கள் எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. அது தவிர அந்த இடத்துல வந்து ஒரு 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 கஸ்தூரி மலைன்னு சொல்லிட்டு ஒரு மலை இருக்குது. அங்கே கிட்டத்தட்ட ஒரு 500 ஏக்கர் விவசாய நிலம் இருக்குது. அதை சுற்றி அந்த அந்த மலை சார்ந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் வந்து அங்கே வசிக்கிறாங்க.
நீர்நிலைகள்
ஸோ இந்த சிப்காட் இங்கே வர்றது மூலியமா அந்த அந்த 500 ஏக்கருக்கு தண்ணியை கொடுக்கக்கூடிய பாசன பகுதிகள், தண்ணி வரத்து வாய்க்கால் எல்லாமே அதுக்குள்ள வருது.
அந்த சிப்காட்டுக்கு
அதெல்லாம் மாற்றி கொண்டு போறதுக்கு இடமே கிடையாது.
கிடையாது. அந்த தண்ணி அங்கேருந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிப்காட்டுக்கு தண்ணீர் தேவைக்கு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதை பக்கத்தில் உள்ள அரூர், பரளி, என் புதுப்பட்டி கிராமங்களுக்கான தண்ணி பஞ்சம் நிலவுன்னு சொல்லிட்டு இப்பவுமே அந்த மக்கள் சொல்றாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவங்களுக்கு குடிநீர் பாதிக்கப்படுன்ற மாதிரி சொல்றாங்க அவங்களும்.
அதாவது ஆமா ஆமா, அது ஒரு பக்கம் அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்துல பாதிப்பை ஏற்படுத்துறது மட்டும் இல்லாம அந்த ஒட்டுமொத்த வாழ்க்கை அவங்க அவங்க இருப்பிடத்தை விட்டு அதனால வெளியே கிளம்பக்கூடிய ஒரு சூழல், வறட்சி அங்கே வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு.
நிச்சயமா
இது அத்தனையும் அந்த பகுதி மக்கள் மனசுல கொந்தளிச்சுக்கிட்டு நீர் பூத்த நெருப்பா இன்னைக்கு மாறிக்கிட்டு இருக்குன்றதான் உண்மை.
உண்மை.
இது எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மக்களவை தொகுதியில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி சார்பான வேட்பாளருக்கு வந்து
வேட்பாளர் அதான் அவர் நான் இப்போ வந்து உங்க கொங்கு மக்கள் தேசிய கட்சி சார்பாக போட்டிடுறாங்க.
அப்படி சொல்லுங்க, அவருக்கு தானே முத முதல்ல கொடுத்தாங்க.
ஆமா, ஆனா சீட்டை மாத்தினது கொடுத்துட்டு வேட்பாளர் மாத்தினது
வேட்பாளரை மாத்தினாங்க. கூட்டணியில முத முதல்ல கொடுத்தது ரெண்டு பேரும் கொடுத்தாங்க இல்லையா?
கொடுத்தது அவங்க. ஆமா ஆமா, உங்க கொங்கு கோமாக்க கொங்கு தேசிய மக்கள் கட்சி
ஒன்று கொங்கு மக்கள் தேசிய கட்சி, ரெண்டாவது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ராமநாதபுரத்தில்.
முஸ்லீம் லீக்கு. ஆமா, ராமநாதபுரம் தொகுதியில போட்டாங்க. ஆமா,
அந்த ரெண்டு பேருக்கு தான் கொடுத்தாங்க. அதுல இதை வந்து ஒருவேளை தெரிஞ்சுதான் கொடுத்துருப்பாங்களோ?
நான் கொடுத்த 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 அது சொல்ல முடியாது. கொடுத்த விதத்துல அவர் வேட்பாளர் மாட்டினாங்க முதல்ல, கொங்கு மக்கள் தேசிய தான வேட்பாளர் மேல குற்றச்சாட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு வந்து மக்கள் மாற்றுறாங்களா இல்லையன்றது முடிவுக்கு அப்புறம் தான் தெரியும்னு நினைக்கிறேன்.
இது என்னன்னு தெரியல. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, நம்ம நிகழ்ச்சி நடக்கிறது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, இந்த நாமக்கல் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட அந்த நாமக்கல்ல 15 கோடி ரூபா ஒரு டிரான்ஸ்போர்ட் ஓனர் வீட்டில இருந்து எடுத்திருக்காங்க.
ஆமா ஆமா, அங்க இருந்தா பணம் பட்டுவாடா பண்றதா சொல்லி தகவல் வந்ததன் பேர்ல தான் நடவடிக்கை எடுத்ததாகவும் சொல்லியிருக்கிறாங்க.
அது அப்படின்ற நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
ஆமா,
பார்ப்போம் என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம்.
என்ன நடக்குன்னு. அடுத்த கிருஷ்ணகிரி மாவட்டம் உத்தனப்பள்ளியிலையும் அதே மாதிரி ஒரு 5வது சிப்காட் அமைக்கிறதுக்காக 1500 ஏக்கர் விவசாய நிலங்கள் உட்பட 3054 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்துறதுக்கு அரசு முடிவு செஞ்சதா சொல்லி மக்கள் வந்து பயங்கரமாக கொந்தளிப்பில் இருக்கிறாங்க.
அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, பட்ட காலிலேயே தான் படும், கெட்ட குடியே தான் கெடும்னு சொல்லிட்டு. அது மாதிரி ஒரு இடத்துல சிப்காட்டில் பிரச்சனை, அப்போ மற்ற மற்ற இடங்கள்ல என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்க்கறதுக்கு இந்த கவர்மெண்ட் அரசு அதிகாரிகளுக்கு அந்த நினைப்பு எதுவுமே வருமா வராதானே தெரியல.
இல்லை, இவங்க தொழில் வளர்ச்சின்ற பேர்ல எல்லாத்தையும் நம்ம மக்கள் மத்திய தொழில் வளர்ச்சின்ற ஒரு போர்டை காமிச்சிட்டு பின்னாடி வந்து மக்கள் அழிக்கிற வேலையை செய்கிறாங்களா அப்படின்னு நாம சொல்லலை, அந்த விவசாயிகளும் பாதிக்கப்பட்ட மக்களும் கொந்தளிச்சிட்டு இருக்கிறாங்க.
இங்கேயும் பார்த்தா அதே சிப்காட் பிரச்சனை தான். இதுல எல்லா இடத்துல பார்த்தாலுமே பாதிக்கப்படுறது விவசாயிகள் தான் அதிகமாக இருக்காங்க.
நிச்சயமா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிருஷ்ணகிரியில வந்து கிட்டத்தட்ட 166 நாட்களாக அவங்க போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. கடந்த ஜனவரி மாசத்துலேருந்து ஜூன் மாதம் வரைக்கும் 165 நாள் உத்தனப்பள்ளி வருவாய் ஆய்வாளர் அலுவலகம் பக்கத்தில் விவசாயிகள் தொடர் காத்திருப்பு போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் அவங்க கோரிக்கையில கூப்பிட்டு கூட பேச மாட்டேங்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வருத்தம் அவங்களும் நிலவிட்டு இருக்கு. இதெல்லாம் என்ன, இது இந்த விவசாயிகள் மேலேயே திருப்பி திருப்பி அடிக்குது இந்த அரசாங்கம். அது தொழில் வளர்ச்சின்ற பேர்ல இவங்க தாக்கிட்டு இருக்கிறாங்க. இதை மாதிரி தான் பார்த்தீங்கன்னாக்கா திருவாரூரான் சர்க்கரை ஆலை தஞ்சாவூர் மாவட்டத்தில் கூட இருக்கு.
இது எங்க தஞ்சாவூர்ல இருக்குது சொல்றீங்க, மயிலாடுதுறை கான்ஸ்டிடியூன்சில வரும்.
மயிலாடுதுறை தொகுதி. ஏற்கனவே மயிலாடுதுறை தொகுதியில காங்கிரஸ் வேட்பாளர் நிப்பாட்டுறதுக்கு அவ்வளோ பிரச்சனை ஓட்டிட்டு இருந்துச்சு.
ஆமா,
இந்த திருவாரூர் சர்க்கரை ஆலையும் பார்த்தீங்கன்னா அங்கேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது இது வரைக்கும்
அது சின்ன சின்ன பிரச்சனைன்னு சொல்ல முடியாது. நீங்க அது இன்னைக்கு நேற்று வந்த பிரச்சனை கிடையாது. அதாவது திரு ஆரூரான் சர்க்கரை ஆலைன்றது ஆரம்பத்தில் கரும்பு விவசாயிகள்கிட்ட இருந்து கரும்பு வாங்கி அதில் சர்க்கரை எடுத்தது போக மிச்சம் இருக்கக்கூடிய மொலாசஸ்ன்றதை சாராயம் காய்ச்சுற கம்பெனிக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தது.
ஆமா ஆமா, இப்போ கூட ஒரு சாராங்காய்ச்சல் கம்பெனி தான் எடுத்துருக்கதா சொல்றாங்க.
ஆமாம், அது அது வந்து அது ஒரு சாராய காய்ச்சுற கம்பெனி.
கால்ஸ் டிஸ்டிலரிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு தகவல் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம், கால்ஸ் டிஸ்டிலரின்னு அவங்க வந்து புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய அந்த யூனிட் வந்து அங்கே வந்து அவங்க அக்ரிமெண்ட்டு போட்டு வாங்கிட்டாங்கன்னு சொல்கிறேன். இதில் என்ன அப்படின்னா, ரொம்ப லாபகரமாக ஓடக்கூடிய நிறுவனங்களில் முதல் மட்டத்தில் இருக்கக்கூடியது சாராய கம்பெனிகள் அப்படின்றத சொல்லுவாங்க.
தாஸ் இன்னைக்கு தமிழகத்துக்கு கஜானாவே டாஸ்மாக் தானே, அந்த மாதிரி தானே?
நட்டத்துக்கு வேலையே கிடையாது. ஆமாம், அந்த அந்த சர்க்கரை ஆலை வந்து எங்களுக்கு நஷ்டத்தில் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதை வந்து அவங்க வந்து ஒரு
வேற நபர்கள் கையெழுத்து கொடுத்துருக்குறாங்க, மாற்றிருக்கிறாங்க.
ஆமாம் அதை வந்து சொல்லிட்டு மாற்றிட்டாங்க,
அந்த விவசாயிகள், கரும்பு விவசாயிகள் கொடுக்க வேண்டிய பாக்கி தொகை இன்னும் கொடுக்காம இழுத்து அடிச்சுட்டே இருக்கிறாங்க.
கொடுக்காம தடிக்கிறாங்க. அவங்க எவ்வளோ போராட்டங்கள் நடத்திட்டாங்க. கடைசி அவங்க பண்ண போராட்டங்கள் இந்த காமிக்கிறோம் பார்த்துங்க, இந்த பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே
அரை நிர்வாண போராட்டம் மாதிரி பண்ணியிருக்கோம்,
ஆரிய நிர்வாணம், முக்கால் நிர்வாணம்.
முக்கால் நிர்வாண போராட்டம்.
அவங்க வந்து தங்களுடைய மானத்தை மட்டுமே மறைச்சிக்கிட்டு நிறைய போராட்டங்கள் பண்ணியிருக்காங்க. விவசாயிகள் கடைசியாக இறுதி கட்டமாக நடத்தக்கூடிய போராட்டம்ன்றது அந்த மாதிரி போராட்டம் தான். உடம்புல எதுவுமே இல்லாமல் தன்னுடைய மானத்தை மட்டும் மறைச்சிக்கிட்டு நடத்தக்கூடிய போராட்டம் தான் அது.
அதாவது இப்படியா நாங்கள் போராட்டம் பண்றோம்
அந்த போராட்டமும் அவங்க நடத்தி பார்த்துட்டாங்க. எத்தனையோ மாற்றங்களை வந்து விவசாயிகள் கொண்டு வந்திருக்காங்க. அதுபோல் இப்போ அந்த மயிலாடுதுறை கான்ஸ்டிடியூன்சியில் அமுங்கி போயிருக்கிறத நினைக்கக்கூடிய அந்த ஒரு விஷயமா இங்கே ரொம்பவே கனண்டுக்கிட்டு இருக்கு. இது போன்ற விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இந்த தேர்தலில் ஆளுங்கட்சிக்கு எதிராக தான் இருக்கும் அப்படின்றது ஒரு ஒரு
இல்லை, அந்த ஒரு அலை கிளம்புறதா நம்ம சொல்லலை, அங்கே வரக்கூடிய தகவல்கள் நமக்கு கிடைக்குது.
தகவல்கள் வந்து கிடைக்குது.
இது வந்து இப்போ நாடாளுமன்ற தேர்தல் மட்டும் இல்லாமல் கடந்த 3 ஆண்டுகளாக திமுக அரசாங்கத்தால் சில திட்டங்கள், அதாவது கடந்த 10 ஆண்டுகள் அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட நல்ல மக்களுக்கான திட்டங்கள் முடக்கப்பட்டதாகவும் அதோட விளைவும் உங்க காமிக்கவும் சொல்லி சொல்றாங்க.
கண்டிப்பாக என்ன காரணம்னா, அது டிரான்ஸ்போர்ட் ஊழியர்களுடைய பிரச்சனைகளாக இருக்கட்டும், ஆசிரியர்களுடைய பிரச்சனைகளாக இருக்கட்டும், இது போன்ற மற்ற அரசு ஊழியர்களுடைய வருவாய்த்துறை, வருவாய் அலுவலர்கள், அவங்க இந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் ஓரளவு அவங்கெல்லாம் படித்தவர்கள், ஓரளவு படித்தவர்கள்.
அரசு ஊழியர்கள் பிரச்சனை, இந்த ஜாக்டோஜியோ அவங்களுடைய
அவங்க அந்த நேரத்தில் வந்து எந்த மாதிரியான போராட்டங்களை முன்னெடுக்கணுமோ அந்த மாதிரியான போராட்டங்களை முன்னெடுத்து அரசாங்கத்துக்கிட்ட இருந்து தேர்தல் வருவதற்கு முன்போ அல்லது தேர்தல் நேரங்களிலோ தாங்கள் சாதிக்க வேண்டியதை சாதிச்சுக்கிறாங்க. ஆனால் பாவம் இந்த விவசாயிகள் எல்லாருமே இந்த எல்லா இடத்துலையும் அவங்களால அவங்க போராட்டத்தை கூட முழுமையாக வெளியே கொண்டு போக முடியாத ஒரு ஒரு நிலைமையில இருக்காங்க. இன்னைக்கு போராட்டம் பண்ணா நாளைக்கு என்ன எங்கே போறது அப்படின்றது அவங்களுடைய சூழல்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஒரு விவசாயி பாதிக்கப்பட்டான்னா அவனை சார்ந்த குறைஞ்சபட்சம் ஒரு 3ல இருந்து 5 அல்லது 10 விவசாய கூலிகள் பாதிக்கப்படுறாங்க. ஸோ இது விவசாயிகளோட போறது கிடையாது,
அதை சார்ந்து இயங்கக்கூடியவங்களுடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியாகிறது.
போயிருக்கு. இதனால என்னன்னா, தங்களால தாங்கள் வந்து அநீதிக்கு உள்ளாக்கப்படுறோம் அப்படின்னு ஒரு ஆதங்கம், தங்களுடைய கோரிக்கை நம்ம சொல்றது எதுவுமே கேட்க மாட்டேங்குது அப்படின்ற கோபம், இது எல்லாமே சேர்ந்து எங்கே காமிக்கும்?
நிச்சயமா கேட்கப்படலை.
நிச்சயமா நீங்க சொன்ன மாதிரி அரசு ஊழியர்களாக இருந்தால் போராட்டம் பண்ண முடியும்.
ஒற்றை விரல் புரட்சின்னு சொல்லக்கூடிய,
விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க?
ஆமாம்,
ஒற்றை விரல் புரட்சின்ற மாதிரி தான் அவங்களுடைய எண்ணங்கள் வரும்.
அது போல தான் வந்து இப்போ இருக்கக்கூடிய கள நிலவரங்கள் எல்லாமே நமக்கு தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கு.
நிச்சயமா
இந்த தேர்தலில் எப்பவும் இல்லாத வகையில் ஒரு 4 எப்பவும் இல்லாத வகைன்னு இல்லை, எப்பமாவது ஒரு முறை நடக்கக்கூடியது போல ஒரு 4 முனை போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் எல்லா ஓட்டுகளும் சிதறுது,
நிச்சயமா நிச்சயமா. அது உங்களுக்கு முனை பிரிவுகள் பிரியும் போது ஓட்டு ஆட்டோமேட்டிக்காக பிரியும். அது வந்து யாரோ ஒருத்தருக்கு வாய்ப்புகள் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
பிரியும் வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இந்த எந்த ஓட்டு யார் ஓட்டு எங்கே பிரியும்ன்றது நமக்கு தெரியாட்டியும் கூட ஒரு விஷயம் மட்டும் நிச்சயமாகப்படுது. ஆளுங்கட்சிக்கு எதிரான அலை மிக கடுமையாக வீசிக்கொண்டிருக்கிறது.
அந்த அலை
இதற்கு மேல் அவர்கள் வந்து புதிதாக வாக்குறுதிகள் கொடுப்பதற்கு எதுவும் இல்லை என்ற அளவிற்கு அவர்கள் அதிகபட்சமான வாக்குறுதிகளையும் கொடுத்து விட்டார்கள். இந்த சூழல்ல வரக்கூடிய
நீங்கள் வாக்குறுதின்னு சொன்னதான் ஒன்று ஞாபகத்தில் வருது. கடந்த சட்டமன்ற தேர்தலையும் பார்த்தீங்கன்னா கடந்த 520 வாக்குறுதிகளை திமுக தரப்பில் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அதில் வந்து முக்கியமான ஒரு 3 வாக்குறுதி கூட ஏகப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றலன்னு சொல்லி மக்கள் மத்தியில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பெட்ரோல் விலையை குறைக்க பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க அவங்க சொன்ன மாதிரி குறைக்கல ஒன்று. கேஸ் சிலிண்டருக்கு மானியம் தராங்க, அதுவும் செய்யலை. முக்கியமானது வந்து இந்த 5 சவரன் நகை வந்து கூட்டுறவு வங்கியில் வச்சிங்கனாக்கா உங்களுக்கு வட்டி கிடையாது தள்ளுபடின்னு சொன்னாங்க. அதை நம்பி நிறைய மக்கள் கொண்டு வச்சாங்க. கடைசி எல்லாருமே இன்னைக்கு வந்து அது கிடைக்க ரொம்ப ஏமாற்றத்தில் இருக்கிறாங்க. இது இல்லாமல் கடந்த அதிமுக ஆட்சியில் செய்யப்பட்ட அம்மா உணவு கொண்டு வந்தாங்க. மிக முக்கியமான திட்டம் அம்மா உணவு திட்டம். அந்த அம்மா உணவு திட்டம் அந்த திமுக ஆட்சி வந்த பிறகு அது கண்டுகொள்ளப்படாமல் அப்படியே பொறுமையாக அழிக்கப்பட்டிருக்கிறதாக அந்த அம்மா உணவு பணியாளர்கள்லாம் வேதனை தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அம்மா மினி கிளினிக், அதாவது கிராமப்புறங்களில் வந்து நகரங்களை தேடி வர வேண்டாமே அப்படின்றதுக்காக அந்த கிராமப்புறங்களில் வைக்கப்பட்ட திறக்கப்பட்ட அந்த அம்மா மினி கிளினிக் வந்து அந்த கிராம மக்கள் ரொம்ப ஆதரவாக இருந்துச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆனால் இந்த அம்மா கிளினிக்கை மூடிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் மக்களை தேடி மருத்துவம்னு சொல்றாங்க.
மக்களை தேடி மருத்துவம்னு சொல்றாங்க. உங்களுக்கு யாராவது வந்து பார்த்தாங்களா?
இல்லை, அதுக்கான வாய்ப்புலாம் இல்லை. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் என்ன சொல்றாங்க, நீங்கள் எங்களெல்லாம் தேடி வர வேண்டாம், எங்கள் ஏரியா பக்கத்தில் கிளினிக் வைங்க, நாங்களே தேடி போய் பார்த்துக்கிறோம்னு சொல்றாங்க.
எனக்கு தெரிஞ்ச யாரும் வீட்டுக்கு
ஏன்னா அவங்க நாங்களுமே நேரில் பார்த்துக்கிறோம், நீங்கள் எங்களுக்காக கஷ்டப்பட வேண்டாம், கிளினிக் ஆரம்பிங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அதை செய்யறதுக்கான அந்த இது உங்கள்கிட்ட இல்லை. அரசாங்கம் இவங்க வேற மாதிரி சிந்திக்கிறாங்க, மக்கள் வேற மாதிரி சிந்திக்கிறாங்க.
சிந்திக்கிறாங்க. அதான் உண்மை.
அப்புறம் அம்மா குடிநீர் திட்டம் அது கண்டிப்பாக மூடியே முடிச்சிட்டாங்க. அது மாதிரி முதியோர் உதவித்தொகை கிட்டத்தட்ட 3 ஆண்டு காலமாக வரோன்னு சொல்லிட்டு நிறைய புகார்கள் வந்துகிட்டே இருக்கு.
அதுவும் நிறுத்தப்பட்டிருக்கு.
அது மாதிரி தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டத்தை நிப்பாட்டிட்டாங்க.
தாலிக்கு தங்கத்தை நிப்பாட்டிடுது. அந்த மூவாளூர்
மாணவிகளுக்கான உயர்கல்வி திட்டத்துக்கு கொடுக்குறாங்கன்றாங்க.
உயர்கல்வி உறுதி திட்டம்ன்றதை சொல்லிட்டு அவங்களுக்கு 1000 1000 ரூபாய்
அது கூட நீங்கள் 6ஆம் கிளாஸ்லேருந்து 12ஆம் கிளாஸ் வரைக்கும் தமிழ் வழியில் படிச்சிருந்தா மட்டும்தான் நீங்கள் கல்லூரிக்கு போகும்போது அந்த உதவித்தொகை கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க.
கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்களா? அதையும் கொஞ்சம் அந்த இடத்துல சிந்தித்து பார்க்க வேண்டியிருக்கு அந்த இடத்துல. அதை மாதிரி மகளிர் இருசக்கர வாகன திட்டம் அதை மூடிட்டாங்க. அது வந்து உழைக்கும் மகளிருக்கான அருமையான திட்டமாக இருந்துச்சு.
அருமையான திட்டம்.
ஆமாம், 25% கொடுத்தாங்க.
50% மானியம் கொடுத்தாங்க. 25,000 அல்லது 50% அல்லது 25,000 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் எது குறைவாக இருக்கிறதோ அதை வந்து மானியம் கொடுப்போம்னு சொல்லிட்டு ஸ்கீம் தான் அது.
அப்புறம் மாணவர்களுக்கான மடிக்கணினி திட்டம், மாணவர்களுக்கான மடிக்கணினி திட்டம் நல்ல திட்டம்.
ரொம்ப ரொம்ப அருமையான திட்டம்.
அன்னைக்கு அது கொடுக்கப்படலை,
ஆமாம், ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லாமே
மயமாயிட்டு இருக்கு ஃபுல்லாகவே.
டிஜிட்டல் வழி கல்வி தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இதனுடைய அருமை அப்போ அவங்க லேப்டாப் கொடுப்பையிலாம் அதிகமாக யாருக்கும் தெரியல. இந்த கொரோனா வந்தது பார்த்தீங்களா, அப்போ தான் அதனுடைய பயன்பாடு ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு.
ஏன்னா ஆன்லைன் வகுப்புகள் தொடங்கப்படும் போது பயங்கரமாக பயன்பாடு ஜாஸ்தியாக இருந்துச்சு, அதோட பயன்பாடு.
மறுபடியும் எதிர்காலத்தில் இது போன்ற நோய்கள் தொற்றுகள் வரலாம் அப்படின்ற ஒரு சூழல்ல இந்த விஷயத்தெல்லாம் நிப்பாட்டி இருக்க வேண்டிய தேவை கிடையாது.
இப்போ அதுக்கு வந்து கல்வித்துறை சார்பாக விளக்கங்கள் கொடுத்தாலும் எங்கள் கையில் இன்னும் லேப்டாப் வரலன்றது தான் மாணவர்களுடைய பயங்கர குற்றச்சாட்டாக இருக்குது.
கிடையாது.
அது மாதிரி 4000 ரூபாய் மதிப்புள்ள தாய் சேய் நலப்பட்டகம் கொடுத்தாங்க கடந்த அதிமுக.
அந்த பெட்டகம் சொல்றீங்களா?
ஆமாம்,
அதாவது வந்து டெலிவரி ஆன உடனே கையில கொடுப்பாங்க, அந்த கணக்கில் கொடுத்தாங்க.
தாய் வீட்டு சிதனன்ற கணக்கில் வந்து குழந்தை பிறந்தன்னு கொடுத்துட்டு தான் இன்னைக்கு அது கொடுக்கப்படலன்ற ஒரு புகார் இருக்குது.
அது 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 அதிமுக ஆட்சியின் கடைசி கட்டத்தில் கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். அதுவும் கொண்டு வர நல்ல திட்டம் தான்.
இல்லை, அது நல்ல திட்டம் தானே. இந்த கடைசி கட்டத்தில் கொண்டு வரப்பட்டதுனால மக்களுக்கான திட்டங்கள் என்றைக்கும் பயனுள்ள திட்டமாக இருந்தால் இருக்கும். அதை கொண்டு வர்றது தவறு தான் மக்களுடைய எண்ணமாக இருக்குது. அதை மாதிரி பார்த்தீங்கன்னா விலையில்லா இலவச மிக்சி நிப்பாட்டாங்க, விலையில்லா கறவை பசுமாடுகள் ஆடுகள் கொடுத்தது அதை நிப்பாட்டிட்டாங்கன்றாங்க. இன்னொரு விஷயம், விழுப்புரத்தில் டாக்டர் ஜெயலலிதா பேரில் பல்கலைக்கழகம் ஆரம்பித்தாங்க. ஆக்சுவலாக அதை வந்து நம்ம வேலூர் திருவள்ளூர் பல்கலைக்கழகத்தை ரெண்டாக பிரிச்சு தான் கொண்டு வந்தாங்க.
ஆமாங்க, அதை உடைச்சாங்க.
உடச்சி உன்னை எதுக்காக கொண்டு வந்தாங்கன்னா, அந்த கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டம் அது வந்து ரொம்ப பேக்வேர்டு மாவட்டங்கள்னு சொல்லுவாங்க.
உடைச்சுங்க ரொம்ப, அதாவது கல்வியில பின்தங்கி இருக்கக்கூடிய மாவட்டம்.
அந்த மாவட்டங்கள் கல்விக்காக மாவட்டங்கள் அதான்
அங்கே தானே அந்த உயர்கல்வித்துறை அமைச்சர்.
பொன்முடி இருக்கிறாங்க, அங்கே தான் வந்திருக்கிறாங்க.
ஆமாம், அவர் தான்.
அந்த மாதிரி கொண்டு வந்ததே இந்த ஆட்சி வந்த உடனே என்ன பண்ணாங்கன்னா அதை தூக்கி அந்த பல்கலைக்கழகத்தை மூடி சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம் இணைச்சிட்டாங்க.
கல்வியில பின்தங்கின மாவட்டம். ஆமாம்,
ஸோ அது ஒரு பெரிய அந்த அந்த மாவட்டத்துக்கு ஒரு கல்வி பல்கலைக்கழகம் வர்றது பெரிய விஷயமா இருந்துச்சு, அதை காலி பண்ணிட்டாங்க.
அதுக்குன்னே தனியாக ஒரு ஒரு அமெண்ட்மெண்ட்டே கொண்டு வந்தாங்க. அதாவது ஒரு பல்கலைக்கழகத்தை செயல்படலைன்னு சொல்லி காமிச்சு அதுக்கப்புறம் அந்த பல்கலைக்கழகத்தை இன்னொரு பல்கலைக்கழகத்தோட இணைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தோட கொண்டு போய்.
இந்த கல்வி விஷயம் வரும்போது இன்னொன்று ஞாபகத்து வருது, நீட்டு தேர்வும் கல்வி தொடர்பான விஷயம் தான்.
ஆமாம்,
நான் வந்தாலும் முதல் கையெழுத்து நீட்டு தான், அதான் நீட்டை ஒழிக்கிறது தான் கையெழுத்து எங்களுக்குன்னு சொன்னாங்க.
இதெல்லாம் இது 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 எல்லாமே மக்கள் வந்து நாம் வந்து வாக்குறுதிகளை நம்பி ஏமாந்து விட்டோமோ என்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கியிருக்கு அப்படின்றது உண்மையான விஷயம்தான்.
இல்லை அது
தேர்தல் நேரங்களில் வந்து இது இது பிரதிபலிக்கலாம். இன்னொரு விஷயம் சொல்ல விட்டுட்டேன் சார். இப்போ கிராம பகுதிகளில் பார்த்தீங்கன்னா அந்த மகளிர் சுய உதவி குழுக்கள் வந்து கடன், அவங்க வங்கிகள் கடன் கொடுக்குது, அவங்க வாங்குறாங்க.
ஆமாம், கடன் கொடு.
அவங்க ஒரு குழுவாக இருந்து அவங்க வந்து வாங்குவாங்க.
ஆமாம்,
ஒரு குழுவுக்கு 15 பேரோ 20 பேரோ 25 பேரோ இருப்பாங்க. மதுரை மாவட்டத்திலிருந்து இப்போ ஒரு புகார் கிளம்பியிருக்கு. மதுரை மாவட்டத்தில் குறிப்பாக உசிலம்பட்டி பகுதியில், அதாவது ஏதோ ஒரு இடத்துல தான் வந்து புகை வரும், புகையும்.
ம் நிச்சயமா.
அதுக்கப்புறம் அதை என்னென்னு பார்த்தா தான் அது எல்லா இடத்துலையுமே இருக்குது. அதுபோல தான் இந்த விஷயமும்.
என்ன அப்படின்னா வங்கியிலேருந்து வாங்கியிருக்காங்க, இவங்க எல்லாருமே ஒரு 15 பேர் வாங்கியிருக்காங்க அப்படின்னா ஒரு 10 பேர் 5 பேரோ வந்து அதில் கட்டியிருப்பாங்க. சில இடத்துல முழுமையாக சிலர் ஒன்றுமே கட்டாமல் இருப்பாங்க.
சரி. ம்
இதில் அந்த வங்கிகள் என்ன பண்ணணும்னா கட்டாமல் யார் இருக்காங்களோ அவங்கள வந்து கட்ட சொல்லும், பணத்தை வந்து கட்ட சொல்லும்.
ம் ம்
இது வந்து நடைமுறை, பொதுவான நடைமுறை.
ஆமாம், எங்கன்னா கடன் கட்டிதானே ஆகணும் கண்டிப்பாக.
கட்டித்தான் ஆகணும், கட்டித்தான் ஆகணும்.
ம்.
அந்த இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, யாராவது ஒருத்தங்க அதில் கட்டாமல் இருந்தால் கூட பணத்தை திரும்ப செலுத்துவதில் அவங்க தாமதப்படுத்தியிருந்தாலோ கட்டாமல் இருந்தாலோ அந்த வங்கியில் கடன் வாங்கிய மற்றவர்கள் அடமானம் வைத்திருக்கும் நகையை கூட அவர்கள் முழுமையாக பணம் செலுத்தி இருந்தாலும் அதை மீட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எழுதப்படாத ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க.
ஒருத்தர் ஒரு ம் ம்.
விசாரிக்கையில் தமிழ்நாடு முழுக்கவே அப்படித்தான் இருக்கு. ஒவ்வொரு கிராமங்கள்லையும் இன்னைக்கு தமிழ்நாட்டில்
இது தனியார் வங்கிகள் பண்ணுறாங்களா? ஏன்னா இப்போ வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியான்ற அரசாங்க வங்கிகள், அங்கேயும் நிறைய மகளிர் குழுக்கள் இருக்கிறாங்க. இது இல்லாமல் தனியார் வங்கிகள் சொல்கிறாங்களா, நம்ம நிறைய லோன் கொடுக்குறாங்க தனியார் நிறுவனங்கள், அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறாங்களா?
இது வந்து அரசுடைமையாக்கப்பட்ட வங்கிகள்ல இருந்து வரக்கூடிய எல்லா இடத்துலையுமே இவங்க இப்படி தான் பண்றாங்க.
ம்.
அதனால இவங்க என்னன்னா வந்து மகளிர் சுய உதவி குழுக்களை சார்ந்தே வாழக்கூடிய பெண்கள் மிக அதிகம்.
நிச்சயமா
அதே நேரத்தில் அவங்களுடைய அவசர தேவைக்காக நகைகளை அந்த வங்கியில தான் போய் அடமானம் வைக்கக்கூடிய சூழல்லையும் இருக்காங்க.
இருக்கு கண்டிப்பா.
ஒழுங்கா பணத்தை கட்டி எல்லாருமே கட்டி முடிச்சாலும் கூட யாரோ ஒருத்தங்க பணத்தை கட்டலை அப்படின்னா அது ஒட்டுமொத்த 30 பேரையும் பாதிக்கக்கூடிய அளவுக்கு வங்கிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இது சம்பந்தமா, இது தொடர்பாக நாம் தமிழக அரசுக்கு நாம் வந்து தெரியப்படுத்திட்டோம், எல்லாமே பண்ணியோம். கடந்த 2 ஆண்டுகளாக இந்த பிரச்சனை வந்து இருக்கு, அதுக்கு முன்னாடி இல்லை அப்படின்றாங்க.
அதாவது கடந்த அதிமுக ஆட்சியில் இந்த மாதிரி பிரச்சனை இல்லை, திமுக வந்த பிறகு தான் இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க.
இந்த மாதிரி இல்லை, இப்போ வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து எங்கள் முடிந்த அளவுக்கு வந்து எங்களுடைய பணத்தையும் நகையவும் வங்கியிலேயே வைத்திருப்பதற்கு என்ன ஏற்பாடுகள் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படிலாம் இருந்தால் நாங்கள் எப்படி சாமி பிழைக்கிறது இப்படின்னு அந்த மக்களும் ஒரு ஆதங்கம் வந்து அரசுக்கு எதிராக வந்து ஓடிக்கிட்டு இருக்கு.
அதான் இன்னைக்கு அரசாங்கம் வந்து நாங்கள் அதை செஞ்சிருக்கோம் அதை செஞ்சு சொல்றாங்க. அது மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்குன்னு தெரியல. இப்போ நாம பேசின விஷயங்களுமே மக்கள்கிட்ட இருந்து கிடைச்ச விஷயங்கள் நாம பேசியிருக்கிறோம்.
பேசியிருக்கோம். நம்ம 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 பொதுவாக சுயமாக நாம் உருவாக்கி பேசக்கூடிய விஷயங்கள் கிடையாது.
பாப்போம், இந்த ஆள் எதுவும் சொல்லலை
ஒன்று ஒன்றுக்கு நாம் பேசக்கூடிய ஒன்று ஒன்றுக்கும் நம்மளுடைய களத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய நிருபர்கள் வாயிலாகவும் தொகுதி நிலவரத்தை அறிவதில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய கள ஆய்வாளர்கள் மூலமாகவும் கிடைத்த தகவல்களை ஆவணங்களாக வைத்துத்தான் நாம் ஒன்று ஒன்றையும் நாம் பேசிக்கிட்டு இருக்கோம்.
கள ஆய்வாளர்கள். நிச்சயமா இது வந்து ஒரு தனியா ஒரு கட்சி மேல குற்றச்சாட்டுன்ற மாதிரி நிகழ்ச்சி இது இல்லை.
கிடையாது. எங்கே என்ன நடக்கும் தகவல்களை
கிடைச்ச தகவல் நாங்கள் இப்போ சொல்லியிருக்கிறோம். ஆமாம்,
மக்களின் பார்வைக்கு கொண்டு போக வேண்டியது நம்மளுடைய கட்டாயம்.
கொண்டு போகணும். ஆமாம், நிச்சயமா நிச்சயம். பார்ப்போம், அடுத்த தேர்தல் பேச்சில் இன்னும் பல விஷயங்களை பேசுவோம்.
நன்றி.